வணக்கம் நேயர்களே, நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா பாரிஜாத பயோ என்சைம் சோப்பு தாங்க. பாரிஜாத பூவுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு மிக சிறந்த மருத்துவ குணம் இதுல அதிகம் இருக்குங்க. இந்த பூ பாத்தீங்கன்னா முகத்துல ஏற்படுற பிம்பிள்களை குறைக்கும். அது மட்டும் இல்ல, ஃபேஸ் நல்லா சைனிங்கா வச்சிருக்க இது உதவுங்க. அதனாலதான் இந்த பூவை எடுத்து நாங்க பயோ என்சைமா ரெடி பண்ணி சோப்பு செஞ்சு நேயர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதனோட வீடியோ ஃபுல் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. ஏன் இன்னைக்கு இந்த சோப்பு மறுபடியும் நாங்க ஊத்துறோம்னு கேட்டீங்கன்னா, எங்க நேயர்கள் நிறைய பேர் மறுபடியும் எங்களுக்கு இந்த சோப்போட மெஷர்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் நாங்க இன்னைக்கு இந்த சோப்பு ரெடி பண்ண போறோம். வாங்க பார்க்கலாம் எப்படின்னு. பாரிஜாத பயோ என்சைம் சோப்பு செய்ய தேவையான பொருட்களை வரிசையா பார்க்கலாம் வாங்க. பாத்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் 4500 கிராம், பசு வெண்ணெய் 250 கிராம், விளக்கெண்ணெய் 250 கிராம். முக்கியமானதுங்க இந்த பாரிஜாத பயோ என்சைம்ங்க, அது பாத்தீங்கன்னா 250 கிராம், பர்ஃபியூம் 150 கிராம். சோப்பு நல்லா கெட்டித்தன்மையா இருக்கிறதுக்காக இந்த லை சொல்யூஷன் நம்ம எடுத்து வைக்கணும். இதோட அளவு என்னன்னு பாத்தீங்கன்னா காஸ்டிக் சோடா 875 கிராம், வாட்டர் பாத்தீங்கன்னா 1500 கிராம்ங்க. இதெல்லாம் வரிசையா எடுத்து வச்சுக்கணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சோப் மோல்டு வரிசையா எடுத்து வச்சு இதுல தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா வாஸ்லின் தடவி எடுத்து வைக்கணுங்க. அப்பதான் சோப்பு எடுக்க நல்லா வருங்க. இந்த எடுத்து வச்சிருக்க இந்த பாத்திரத்துல தேங்காய் எண்ணெய், வெண்ணெய், விளக்கெண்ணெய் இந்த மூணையும் ஊத்தி நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. எடுத்து வச்சிருக்க இந்த தேங்காய் எண்ணெயில இந்த பசு வெண்ணெயை கலக்கணுங்க. இந்த தேங்காய் எண்ணெய் வெண்ணெயில பாத்தீங்கன்னா இந்த விளக்கெண்ணெயை மிக்ஸ் பண்ணுங்க. இந்த வெண்ணெய் கரையிறதுக்காக தான் நாங்க பிளெண்டர் யூஸ் பண்றோம். வெண்ணெய் பாத்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா இந்த எடுத்து வச்சிருக்க இந்த பாரிஜாத பயோ என்சைம் இதை கலக்கணுங்க. இந்த பொருள்னாலையும் கலக்கணுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதை வடிகட்டி தாங்க ஊத்தணும். வடிகட்டின பிறகு பாருங்க, இந்த மாதிரி தூசெல்லாம் எதுவும் இல்லாம இருக்கிறதுக்கு தாங்க வடிகட்டி ஊத்தணும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த கலந்து வச்சிருக்க இந்த எண்ணெயில எடுத்து வச்சிருக்க இந்த லை சொல்யூஷனை மெதுவா ஊத்தணுங்க. லை சொல்யூஷன் ஊத்துறப்பையும் வடிகட்டி தான் ஊத்தணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அது மேல வெள்ளை படிஞ்சிருக்கும். அந்த வெள்ளை பாத்தீங்கன்னா சோப்புல படியாம இருக்கிறதுக்கு தான் நாங்க வடிகட்டி ஊத்துறோங்க. வடிகட்டின பிறகு பாருங்க, இந்த மாதிரி வெள்ளை படிஞ்சிருக்கு. இதுதாங்க சோப்புல படியாம இருக்க நாங்க வடிகட்டுறோம். லை ஊத்தியாச்சுங்க. லை ஊத்துனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 45 நிமிஷம் தாங்க கையில கலக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா சோப்புக்கான பதம் வந்துருச்சுங்க. இந்த டைம்ல தான் நம்ம இந்த பர்ஃபியூமை ஆட் பண்ணுங்க. பர்ஃபியூம் ஊத்துறப்பையும் மெல்லிசா தாங்க ஊத்தணும். சோப்புக்கான பதம் வந்துருச்சுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த எடுத்து வச்சிருக்க இந்த சோப் மோல்ட்ல ஊத்தி எடுத்தோம்னா பாரிஜாத பயோ என்சைம் சோப் ரெடிங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சோப்பு வேணும்னா கீழே கொடுத்திருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணி வைக்கிறோம். மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.